captain vijayakanth போன்று உங்களை நாங்கள் பார்க்குறோம், சின்ன கேப்டனாக நாங்கள் உங்களை பார்க்குறோம், நீங்களாம் வந்தால் உண்மையிலே நல்லா இருக்கும் அப்படின்னு மக்கள் விரும்புறதுனால தான் தொடர்ந்து அந்த மக்கள் இயக்க நிர்வாகிகள் மக்களுக்கான எல்லா வேலைகளையும் செய்துக்கிட்டே இருக்காங்க. வெளி உலகத்துக்கு தெரியாத பல உதவிகள். நீங்கள் மக்கள் இயக்க தலைமை அலுவலகத்துக்கு போனீங்கன்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு 50 பேருக்காவது அவங்க உதவிகள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. vijay அவர்களை பார்க்கும்போது அந்த சோகத்தெல்லாம் தூக்கி போட்டு எல்லாரும் ஒரு ஆர்ப்பரிப்பு, ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சியில் இருந்தாங்க. அந்த மகிழ்ச்சியை கொடுப்பதற்கு தான் வந்து vijay அவர்கள் அங்கே போனார். அவருடைய உதவி வந்து ஒரு சிறிய உதவி தான். அதையும் பொருட்படுத்தாமல் எங்கள் அண்ணனை பார்த்தே தீரணும்னு சொல்லிட்டு ஒரு மனிதாபிமானத்தின் அடிப்படையில் வந்தார் பார்த்தீங்களா, வந்து ஒரு அஞ்சலி செலுத்தினார் பார்த்தீங்களா. இது வந்து இந்த செருப்படுத்தி வீசினாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கான இது செருப்படி. இது யாரை பார்க்க வந்தார்? கேப்டனை தானே பார்க்க வந்தார். அப்போ வர்றவங்களுக்கு வந்து ஒரு மதிப்பு கொடுக்க வேண்டிய பொறுப்பு அங்கே இருக்கிற எல்லாருக்கும் இருக்குல்ல. அப்போ இது வந்து இந்த செருப்படுத்து வீசினவன் வந்து செருப்பை விட கீழானவன் என்பதை அந்த அவர் வீசிய நபருக்கு வந்து அது உணர்த்துது.
வணக்கம்.
வணக்கம்.
vijay அவர்கள் நெல்லைக்கு போயிட்டு அங்கே மழையால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவி பண்ணியிருந்தார். ஆனால் இது அரசியல் ஆதாயம் தேட தான் பண்றாரு அப்படிங்கிற ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுது.
இல்லை, அப்படி அந்த விமர்சனம் வந்து ஒரு தவறான ஒரு விமர்சனம். ஏன்னா தளபதி vijay அவர்கள் வந்து இப்போ தான் உதவி பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி நம்ம சொல்ல வேண்டியதில்லை. அவர் வந்து பல ஆண்டுகளாக உதவி செஞ்சிட்ருக்காரு. இப்போ டிசம்பர் 26, 2004 அந்த வருடத்தை வந்து நம்ம யாராலும் மறக்கவே முடியாது. சுனாமி பேரிடர், பல பேர் இறந்து போனாங்க, நிறைய பேருடைய வீடுகள், அவங்களுடைய உடைமைகள் எல்லாம் வந்து காணாமல் போச்சு. அந்த நேரத்திலையும் தளபதி vijay அவர்கள் வந்து மக்கள் இயக்கத்தின் மூலமாக பல உதவிகள் செஞ்சார். அது மட்டும் இல்லாமல் பக்கத்து நாடான இலங்கையில் இருக்கின்ற அங்கே இருக்கின்ற தமிழர்களும் வந்து இந்த சுனாமியால் பாதிக்கப்பட்டாங்க. அப்போதே வந்து அவர் வந்து 1 லட்ச ரூபா நிவாரண நிதி மற்றும் 200 அரிசி மூட்டைகள் வந்து கொடுத்தாரு. அது இல்லாமல் தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து 10 லட்ச ரூபா நிதி உதவி அரசாங்கத்தை சந்தித்து கொடுத்தாரு. கடை வீதிகளில் வந்து ஒவ்வொரு கடைகளுக்கும் சென்று நிவாரணப் பொருட்கள் உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு பொருட்கள் வாங்கி இலங்கைக்கெல்லாம் இதே vijay அவர்கள் வந்து அனுப்பியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் வந்து பல பேரிடர்கள், புயல்கள் உருவாயிருக்கு. வர்தா புயலாகட்டும், ஒக்கி புயலாகட்டும், கஜா புயலாகட்டும் போன்ற பல புயல் நேரங்களிலும் கூட மக்களுக்கு வந்து பல நலத்திட்ட உதவிகளை தொடர்ந்து தளபதி vijay அவர்கள் செஞ்சுட்டு வராரு. கூடுதலாக அந்த கஜா புயல் நேரத்தில் பார்த்தீங்கன்னா மக்கள் இயக்க நிர்வாகிகளுடைய வங்கி கணக்கில் இவர் வந்து பணம் போட்டார். 20 லட்ச ரூபா பணங்கள் போட்டு உண்மையாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு vijay அவர்கள் வந்து செஞ்சார். அதை பல ஊடகங்களில் வந்து அதை காமிச்சாங்க. அப்போ 2004லேருந்து இப்போ வரைக்கும் அவர் தொடர்ந்து, குறிப்பாக வந்து 2015 செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்த பிறகு அந்த தண்ணீர் வந்து பல வீடுகளுக்கு உள்ளே போய் மக்கள் பல பிரச்சனைக்கு உள்ளானாங்க. அந்த நேரத்திலையும் vijay அவர்கள் வந்து களத்தில் இருந்து அவர்களுடைய ரசிகர் மன்ற நிர்வாகிகளை வைத்து பல உதவிகளை செஞ்சார். இப்போ சென்னையில் பெருவெள்ளம் 2023 இந்த பெருவெள்ளத்திலையும் கூட ஒரு அறிக்கையை வெளியிட்டார். அரசோடு இணைந்து மக்கள் இயக்க நிர்வாகிகள் நம்மால் முடிந்த உதவிகளை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன பிறகு மக்கள் இயக்க நிர்வாகிகள் பல இடங்களில் வந்து தானாக முன் வந்து பல உதவிகளை செஞ்சாங்க. அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் வந்து நெல்லையில் போய் 1500 குடும்பத்திற்கு அவரால் முடிந்த உதவி, அவர் சம்பாதித்த பணத்திலிருந்து அவர் உதவி செஞ்சிருக்காரு. அதனால இதை வந்து நம்ம அரசியல் ஆதாயம் அப்படின்னு பார்க்கக்கூடாது.
இல்ல அரசியலை நெருங்குறாருன்னு சொல்றாங்களே, அரசியலை நெருங்குறாரு, கட்சி தொடங்குறதுக்கான நாள் வந்து நெருங்கிட்டு இருக்கு, அதனாலதான் இதெல்லாம் பண்றாரு.
ஏன்னா பல ஆண்டுகளாக அவர் செஞ்சுக்கிட்டு தானே இருக்காரு. இல்லை, நாள் நெருங்குது, அவர் அரசியல், இது வந்து ஒரு ஜனநாயக நாடு, யார் வேண்டுமானாலும் கட்சி ஆரம்பித்து அரசியலுக்கு வரலாம். ஆனால் வந்து இவர் செய்கின்ற உதவியெல்லாம் வந்து ஒரு அரசியல் ஆதாயத்திற்காக செய்கிறார் அப்படின்னு சொல்கிற அந்த பேச்சு என்பது ஒரு வன்மையான ஒரு கண்டனத்துக்குரியது. அவர் தான் 2004 இருந்து எனக்கு வந்து விவரம் தெரிஞ்சு 2004 இருந்து அவர் உதவி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கார். இப்போ உங்களுக்கு வெளி உலகத்துக்கு தெரிஞ்சதுனால இதை வந்து அரசியலாக பார்க்குறீங்க. வெளி உலகத்துக்கு தெரியாத பல உதவிகள், நீங்கள் மக்கள் இயக்க தலைமை அலுவலகத்துக்கு போனீங்கன்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு 50 பேருக்காவது அவங்க உதவிகள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வந்து ஆட்டோ வாங்கி கொடுக்கறது, அப்புறமேட்டுக்கு பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு வந்து ஃபீஸ் கட்ட முடியலன்னா அந்த உதவிகளையும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இப்போ கூட அந்த தலைமை அலுவலகத்துக்கு போனால் ஒரு 10 பேருக்கு அவங்க உதவி செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. அது வந்து வெளி உலகத்துக்கு நம்ம தெரியல. அதனால வந்து அவர் இயல்பாகவே வந்து தளபதி விஜய் அவர்கள் வந்து ஒரு மனிதநேயம் சிந்தனை கொண்ட ஒரு நபர், ஒரு நல்ல ஒரு பற்றாளர் கூட அவர். அதனால் அவர் தொடர்ந்து செய்கிறாரு. அதை வந்து அரசியலை நம்ம பார்க்க வேணாம் என்பது தான் என்னுடைய ஒரு வேண்டுகோளாக நான் பார்க்குறேன்.
இன்னொன்று, அந்த நிகழ்ச்சியை வந்து ஒட்டுமொத்தமாக கவனித்தவர்கள் வைக்கிற பெரிய விமர்சனம் என்ன அப்படின்னா, புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் நடந்து கொண்டது. அவர் வந்து கோவப்படுறாரு, அங்கே வந்திருந்த தொண்டர்களிடமோ இல்லை உதவி வாங்கக்கூடிய வரக்கூடியவர்கள்ட்ட கூட அவர் சில நேரங்களில் கோவப்படக்கூடிய நிகழ்வுகள்லாம் இருக்குது. இப்படி இருந்தால் நாளைக்கு அரசியல் கட்சியாக வரும்போது அது எப்படி சரியா இருக்கும் அப்படிங்கிறத கேட்குறாங்க.
இல்லை, அவர் கோவப்பட்டார் தான் நம்ம பார்க்குறோமே ஒழிய அந்த கோவத்தில் வந்து ஒரு நியாயம் இருக்குது. அவர் யார் மீது கோவப்பட்டார்னா மக்கள் இயக்க நிர்வாகிகள் மீது தான் கோவப்பட்டாரே ஒழிய அங்கே வந்து பொருட்கள் வாங்கக்கூடிய மக்களிடம் அவர் எந்த கோபத்தையும் வெளிக்காட்டலை. அது குறிப்பாக வந்து சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா பொருள் வாங்குறதுக்கு பதிலாக அவர் விஜய் அவர்களோடு நின்று செல்ஃபி எடுக்கிறது, ஃபோட்டோ எடுக்கிறது, இது போன்ற விஷயத்தில் ஈடுபட்டதுனால அதை வந்து கட்டுப்படுத்தணும், கட்டுப்படுத்தி எல்லாருக்கும் அந்த உதவிகள் போய் சேரணும் அப்படின்ற அடிப்படையில் தான் அவர் கோவப்பட்டாரே ஒழிய, அதுவும் கோபம் இருக்கிற இடத்துல தானே குணம் இருக்கும். அந்த அடிப்படையில் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் ஒரு நல்ல, அவரும் உதவி செய்யக்கூடிய ஒரு மனப்பான்மை கொண்ட நபர் தான். நம்ம அந்த அடிப்படையில் தான் பார்க்கணும். அவர் வந்து சும்மா அனாவசியமாக கோவப்படலை. அப்படியே கோவப்பட்டாலும் அவருடைய மன்ற நிர்வாகிகள்கிட்ட தான் கோவப்பட்டார். அவர் வேலை கொடுத்தா அந்த வேலையை நீங்கள் ஒழுங்காக செய்யாமல் ஏன் நீங்களே வந்து தளபதி விஜய் அவர்களை சுற்றி நிற்கிறீங்க, நீங்கள் தான் வந்து மக்களை வந்து ஆர்கனைஸ் பண்ணணும், நீங்கள் தான் வந்து ஒரு நல்வழிப்படுத்தணும் அப்படின்னு முன்னாடியே அவர் சொல்லிட்டார். அதை கேட்காத சில நிர்வாகிகள் வந்து தளபதி விஜய் அவர்களை சுற்றி இருக்கும்போது அந்த இடத்துல அவர் கோவப்பட்டார். அந்த கோவத்தில் ஒரு நியாயம் இருக்குது.
மக்கள் எப்படி பார்க்குறாங்க விஜய் உதவி பண்ணுறதை? இப்போ அந்த பிரச்சனை நடந்து அங்கே ஒரு பாதிப்பு ஏற்படுது, ஏற்பட்ட பிறகு பல்வேறு கட்சிகள், அமைப்புகள், அரசாங்கம் எல்லாம் போகிறாங்க. இதில் திரு விஜய் அவர்களும் போகிறாரு. மக்களுடைய பார்வை எப்படி இருக்கு?
இல்லை, மக்களுடைய பார்வை என்பது உண்மையிலே ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இதை வரவேற்கிறாங்க. மக்களே வந்து இதை எதிர்பார்க்கல. தளபதி விஜய் அவர்கள் வந்து இந்த இடத்துக்கு வந்து உதவி செய்வார் அப்படின்னு அங்கே இருக்கின்ற மக்களே எதிர்பார்க்கல. இது திடீர்னு திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு உதவி தானே ஒழிய, அது வந்து அங்கே பார்த்தீங்கன்னா 1500 பேருக்கு அவர் உதவி செஞ்சிருக்காரு. பத்தலை, உதவி பத்தலை, 10,000 பேருக்கு மேலே நம்ம உதவி செய்யக்கூடிய அளவுக்கு மக்கள் அங்கே பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த அடிப்படையில் அவரால் முடிந்த ஒரு உதவியை வந்து அவர் செஞ்சிருக்காரு. மக்கள் வரவேற்கிறாங்க. தொடர்ந்து தளபதி விஜய் அவர்கள் இது போன்று மக்களுக்கு பல உதவிகளை செய்யணும்.
அவர் வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வராமல் அரசியல் கட்சி ஆரம்பிக்காமலே வந்து ஒரு நடிகராக இருந்து இவ்வளோ உதவி செய்கிறாருன்னா நாளைக்கு அதிகாரத்தில் வந்தாருன்னா பல உதவிகள் செய்வார். அந்த அடிப்படையில் விஜய் அவர்கள் தொடர்ந்து உதவி செய்யணும் அப்படின்னு அந்த மக்கள் எல்லாமே வந்து ஒரு மகிழ்ச்சியில் தான் இருந்தாங்க. பெரும் வெள்ளம், வரலாறு காணாத பெரும் மழை. 2 நாளாக வந்து ஒட்டுமொத்த திருநெல்வேலி, தூத்துக்குடி, திருச்செந்தூர், நாகர்கோவில் போன்ற பகுதிகள் எல்லாம் வந்து ஒரு வெள்ளக்காடாக மூழ்கி கிடந்துச்சு. மக்களுடைய உடைமைகள் போயிடுச்சு, மக்களுடைய சொத்துக்கள் போயிடுச்சு, வீடெல்லாம் இடிஞ்சு விழுறதை நம்ம ஊடகத்தில் பார்த்துருக்கோம். அந்த பெண்மணிக்கு கூட அழைத்து வந்து 50,000 ரூபாய் அவர் பணம் கொடுத்துருக்காரு. அந்த வெள்ளத்தில் இறந்த ஒருத்தருடைய குடும்பத்திற்கு 1 லட்ச ரூபா நிதி கொடுத்துருக்காரு. வீடு சேதமடைந்த 30 குடும்பத்திற்கு தலா 25,000 கொடுத்துருக்காரு. அந்த 1500 குடும்பத்திற்கு கொடுக்கப்பட்ட அந்த மளிகை சாமான் பொருட்கள் எல்லாம் ரொம்ப தரமான பொருட்கள் தான். 5 கிலோ அரிசி, சர்க்கரை, ரவை, கோதுமை, அதுக்கப்புறமேட்டுக்கு புடவைகள், சட்டை, துண்டு போன்ற அந்த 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 மளிகை பொருட்கள் அடங்கிய அந்த தொகுப்பே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு காஸ்ட்லியாக இருந்துச்சு. குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு 2000 2500 ரூபா மதிக்கத்தக்க ஒரு தரமான ஒரு பொருட்களை கொடுத்தாரு. அதுவே மக்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. பல உடைமைகளை இழந்து ரொம்ப வருத்தத்தில் துக்கத்தில் இருந்த மக்களுக்கு ஒரு ஆறுதலை கொடுக்கணும் அப்படின்ற அடிப்படையில் தான் தளபதி விஜய் அவர்கள் வந்து அந்த நெல்லைக்கே போனார். அந்த அடிப்படையில் தான் நம்ம பார்க்கணும். அங்கே யாருமே வந்து நம்மளுடைய உடைமைகள்லாம் போயிருச்சே, இவ்வளோ சேர்த்து வச்ச சொத்தெல்லாம் இந்த மழை வெள்ளத்தில் போயிருச்சே அப்படின்னு சோகத்தில் இருந்தாலும் கூட விஜய் அவர்களை பார்க்கும்போது அந்த சோகத்தெல்லாம் தூக்கி போட்டு எல்லாரும் ஒரு ஆர்ப்பரிப்பு, ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சியில் இருந்தாங்க. அந்த மகிழ்ச்சியை கொடுப்பதற்கு தான் வந்து விஜய் அவர்கள் அங்கே போனார். அவருடைய உதவி வந்து ஒரு சிறிய உதவி தான். அவர் கொடுத்த அந்த உதவியை வைத்து பல மாதங்கள் வந்து அங்கே வாழ போகிறதில்ல. அது நம்ம பாட்டன் வள்ளுவன் சொல்வது போன்று தான், காலத்தினால் செய்த நன்றி சிறிதேனும் ஞானத்தின் மான பெரிது. ஞானம் என்பது உலகம், உலகத்தை விட பெரிது. காலத்தின் தேவை அறிந்து தளபதி விஜய் அவர்கள் செய்த அந்த உதவியானது உலகத்தை விட மிக சிறந்த ஒரு பெரிய ஒரு பண்பாக நம்ம அதை பார்க்கணும். அந்த அடிப்படையில் மக்கள் அவர்கள் எல்லோருமே வந்து அவரை வந்து மனமுகுந்து அன்போடு வரவேற்றாங்க. அதை அந்த கண்கூட அதை பல இடங்களை பார்க்க முடிஞ்சிச்சு.
அதுக்கு முன்னாடி இந்த நெல்லைக்கு போகிறதுக்கு முன்னாடி மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்தினுடைய நினைவிடத்துல போய் அஞ்சலி செலுத்த போறார். அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்த போயிருந்தார். அங்கே அஞ்சலி செலுத்திட்டு வெளியில வரும்போது அவர் மீது செருப்பு வீசப்பட்டதா, ஷூ ஒன்று வீசப்பட்டதாகவும் சில காணொலிகள்லாம் வந்திருக்கு. இந்த நிகழ்வை எப்படி கவனிக்கிறீங்க?
இல்லை, அது நான் சமூக ஊடகத்தில் பார்த்தேன். அது வந்து விஜய் அவர்கள் மீது தான் அந்த செருப்பை வீசினாங்களா அப்படின்றது நமக்கு அதிகாரப்பூர்வமாக தெரியல. அது இல்லாமல் வந்து ஆறாவது அறிவு இல்லாதவர்கள், தற்குறிகள், அரசியல் நாகரிகம் இல்லாத, பண்பு இல்லாத நபர்கள் தான் இது போன்று ஒரு துக்கமான இடத்துல அந்த துக்கத்தை வந்து விசாரிப்பதற்காக வரக்கூடிய நபர்களின் மீது இப்படி செருப்பறியக்கூடிய செயலில் ஈடுபடுவாங்க. இதற்கும் தளபதி விஜய் அவர்கள் சொல்லியிருக்கிறார், நம்ம வந்து ஒரு நதி போல நம்மளுடைய வாழ்க்கை, அதில் வந்து கல்லெடுத்தும் எறிவார்கள், ஒருபடி மேலே போய் செருப்படுத்தும் எரிஞ்சிருக்காங்க. அதெல்லாம் நம்ம கண்டுக்காமல் நம்மளுடைய வேலைகளை மட்டும் நம்ம செஞ்சுட்டு போகணும், மலர் தூவி நம்மளை வரவேற்பாங்க அப்படின்னு விஜய் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அவருடைய வாழ்க்கையில் அவர் படாத அவமானங்களே கிடையாது.
திரைத்துறையில் மிக உயர்ந்த அளவுக்கு அவமானங்களையும் அவதூறுகளையும் சந்தித்து உச்ச இடத்திற்கு வந்திருக்கக்கூடிய ஒரு நடிகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது தளபதி விஜய் அவர்கள் தான். அதனால் அந்த செருப்படுத்து வீசிய அந்த நிகழ்வெல்லாம் வந்து அவர் பெரிதளவில் அவரை பாதிக்காது. அவரை பிடிக்காதவர்கள் வேண்டுமென்றால் அதை மீம்ஸ் போட்டு அதை வந்து சந்தோஷமாக அவங்க கொண்டாடிக்கலாமே ஒழிய, ஆனால் விஜய் அவர்கள் வந்து அதை பொருட்படுத்த மாட்டார். அண்ணன் இறந்துட்டாரு, அந்த அண்ணனை பார்ப்பதற்காக அவர் வந்து படப்பிடிப்பை ரத்து செய்துவிட்டு, அதுவும் முதல் நாள் வந்து கேப்டன் அவர்களுடைய உடல் எங்கே வச்சுருந்தாங்கன்னா அவருடைய தலைமை கட்சி அலுவலகத்தில் வச்சுருந்தாங்க. அங்கே பாதுகாப்பெல்லாம் கிடையாது, காவல்துறை அந்த அளவுக்கு பாதுகாப்பு இல்லை, கட்டுக்கடங்காத கூட்டம். அதையும் பொருட்படுத்தாமல் எங்கள் அண்ணனை பார்த்தே தீரணும்னு சொல்லிட்டு ஒரு மனிதாபிமானத்தின் அடிப்படையில் வந்தார் பார்த்தீங்களா, வந்து ஒரு அஞ்சலி செலுத்தினார் பார்த்தீங்களா. இது வந்து இந்த செருப்படுத்து வீசினாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கான இது செருப்படி. இது யாரை பார்க்க வந்தார்? கேப்டனை தானே பார்க்க வந்தார். அப்போ வர்றவங்களுக்கு வந்து ஒரு மதிப்பு கொடுக்க வேண்டிய பொறுப்பு அங்கே இருக்கிற எல்லாருக்கும் இருக்குல்ல. அப்போ இது வந்து இந்த செருப்படுத்து வீசினவன் வந்து செருப்பை விட கீழானவன் என்பதை அந்த அவர் வீசிய நபருக்கு வந்து அது உணர்த்துது.
ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, விஜயகாந்த் அவர்கள் திரு விஜயோட வளர்ச்சியில் ரொம்ப முக்கியமானவர். ஆனால் இவர் உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்த போது நேரில் வந்து பார்க்கல. பல தலைவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொன்னார். சீமான், அன்புமணி, டிடிவி தினகரன் இப்படி பல தலைவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொன்னவர் விஜயகாந்தோட பிறந்தநாள் வந்தப்ப வாழ்த்து சொல்லலை. இந்த கோபம் அவங்க ரசிகர்களுக்கு இருக்குது அப்படிங்கிற விமர்சனம் முன்வைக்கப்படுது.
இல்லை, அது விமர்சனம் வந்து அவங்க சும்மா ஒரு கட்டுக்கதையாக சொல்கிற விமர்சனம் தான். விஜயகாந்த் அவர்களை வந்து தளபதி விஜய் அவர்கள் தொடர்ந்து புறக்கணித்திருந்தால் அவர் எதுக்கு இந்த இறுதி அஞ்சலி செலுத்துவதுக்கு ஏன் வரணும்? அவர் ஒரு ஃபேஸ்புக்லேயோ ட்விட்டர்லேயோ ஒரு பதிவு மட்டும் போட்டுட்டு அவர் வேலையை பார்த்துருக்கலாம். அவர் தொடர்ந்து 2 ஆண்டுகளாக முயற்சி பண்ணியிருக்காரு. நான் அது வந்து தகவலை விசாரித்து தான் சொல்கிறேன். 2 ஆண்டுகளாக கேப்டன் அவர்களை சந்திக்கணும், அவரை சந்தித்து நான் உடல்நலம் விசாரிக்கணும், அவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தளபதி விஜய் அவர்கள் முயற்சித்தும் அவங்க கேப்டன் தரப்புல இருந்து இப்போதைக்கு நாங்கள் யாரையும் சந்திக்க பார்க்க விடுறதில்ல, தொற்று நோய் இருக்கிறதுனால தொற்றுக்கள் ஏற்பட்டுரும், ஏற்கனவே உடல் வந்து சரியில்லாமல் இருக்குது, அதனால யாரையும் பார்க்க விடலைன்ட்டு அவங்க தான் பார்க்க விடாமல் செஞ்சாங்க. விஜய்க்கு மட்டும் இல்லை, தொடர்ந்து அவரை சந்திக்க பல பேர் முயற்சி செய்தோம், சந்திக்க விடலை. மருத்துவர்களுடைய ஆலோசனையும் கூட வெளி ஆட்கள் யாரும் சந்திக்க வேணாம் அப்படின்னு சொன்னதின் அடிப்படையில் விஜய் அவர்கள் 2 ஆண்டுகளாக கேட்டிருக்காரு. குறைஞ்சது 1.5 ஆண்டுகளாக வந்து நான் அண்ணனை சந்திக்கணும், பார்க்கணும், அண்ணனை விசாரிக்கணும் அப்படின்னு கேட்டும் கூட அவங்க வந்து முறையான ஒத்துழைப்பு தராததுனால தான் நடந்துச்சே ஒழிய, அவர் நாள்தோறும் மாதத்திற்கு ஒரு முறையாவது கேப்டன் அவர்களுடைய துணைவியார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களிடம் தொடர்பு கொண்டு அண்ணனுடைய உடல் எப்படி இருக்குது, அவர் என்ன மாதிரியான மருந்துகள் எடுத்துக்கொள்கிறாரு அப்படின்றதெல்லாம் தொடர்ந்து அவர் ஃபோனில் விசாரிச்சுட்டு தான் இருக்கிறார். கேப்டன் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அவர் வாழ்த்துக்கள்லாம் சொல்லியிருக்கிறார். அது விஜய் அவர்களை பிடிக்காத சில தற்குறிகள் வந்து அவதூறை பரப்புவதற்காக இது போன்ற விமர்சனங்களை முன்வைப்பாங்களே ஒழிய, விஜய் அவர்கள் வந்து சினிமா துறையில் உச்ச இடத்துக்கு வருவதற்கு காரணங்களில் மிக முக்கியமானவர் கேப்டன் அவர்கள் என்பது எல்லாருக்கும் தெரியும். அதே போன்று கேப்டன் அவர்கள் சினிமா துறையில் மிக உயர்ந்த உச்சத்துக்கு வருவதற்கு காரணம் தளபதி விஜய் அவர்களுடைய அப்பா எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்கள் என்பது எல்லாருக்கும் தெரியும். அவர்கள் இன்று வரை அண்ணன் தம்பியாக தான் வாழ்ந்து வந்தாங்க. அதனால தான் வந்து படப்பிடிப்பை ரத்து செய்து வந்து கண்ணீர் சிந்தி வந்து அவர் வந்து அஞ்சலி செலுத்திட்டு போனார். அந்த அடிப்படையில் தான் நம்ம பார்க்கணுமே ஒழிய இதை விமர்சிப்பவர்கள் விமர்சித்து கொண்டு தான் இருப்பாங்க.
சமீபத்தில் அவருடைய படத்தினுடைய பெயர் வெளியிடப்பட்டிருக்கு. வெங்கட் பிரபு இயக்கத்தில் the greatest of all time அப்படிங்கிற நேம் வச்சுருக்காங்க. இது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த படம் மட்டும் இல்லாமல் கடைசியாக அவர் நடித்த ஒரு 10 படங்கள் எடுத்து பார்த்தோன்னா பெரும்பாலான தலைப்புகள் ஆங்கிலத்தில் தான் வைக்கப்பட்டிருக்கு. தமிழ் மீதும் தமிழ் மொழி மீதும் இந்த அளவுக்கு பற்று இருக்குன்னு சொல்லக்கூடிய விஜய் ஏன் இப்படி ஆங்கில தலைப்புகளை வைக்கிறாருன்னு அதையும் விமர்சனமாக பார்க்குறாங்க.
இல்லை, படத்தின் தலைப்பு வந்து தளபதி விஜய் அவர்கள் வைக்கிறது கிடையாது. அது படத்தினுடைய தயாரிப்பாளரும் படத்தினுடைய இயக்குநர்களும் தான் படத்துக்கான தலைப்பு வைப்பாங்க. இப்போ ஆங்கிலத்தில் வந்து படத்தினுடைய தலைப்பு வைக்கிறதுனால அதுக்கு வந்து வரி உண்டு. அப்போ அந்த வரி யாருக்கு போகுது? அரசாங்கத்துக்கு தானே போகுது. அந்த அடிப்படையில் நீங்கள் பாருங்கள். இப்போ தமிழில் பேர் வச்சோன்னா வரி விலக்கு உண்டு, நம்ம அரசுக்கு செலுத்த வேண்டிய வரியை செலுத்த வேண்டியதில்லை. அதனால் வந்து இது அந்த படத்திற்கு என்ன தலைப்பு தேவைப்படுதோ அந்த அடிப்படையில் தான் வந்து படத்திற்கான அந்த பேர் வச்சுருப்பாங்களே ஒழிய, இது நம்ம உள்ள அர்த்தமாக போயிட்டு அவர் மீது தமிழ் மீது பற்று இல்லை, தமிழர்கள் மீது பற்று இல்லை, நம்ம அப்படிலாம் பார்க்க வேண்டியதில்லை. தமிழர் நலன் சார்ந்து, தமிழர் உரிமை சார்ந்து எங்கெல்லாம் வந்து அடக்குமுறைகள் ஒடுக்குமுறைகள் நடக்கிறதோ அங்கெல்லாம் தளபதி விஜய் அவர்களுடைய குரல் ஓங்கி வந்திருக்கு. நம்ம பார்த்துருக்கோம். அவர் நல்ல ஒரு பற்று கொண்டவர் தான், தொடர்ந்து ஒரு பற்றுள்ளம் கொண்டவர் தான். பெரியாரை வந்து நீங்கள் படிங்கன்னு சொல்கிறாரு, பாரதியாரை படிங்கன்னு சொல்கிறாரு, பாரதிதாசனை படிங்கன்னு சொல்கிறாரு, பல தமிழ் அறிஞர்களை வந்து படிங்கன்னு சொல்கிறாரு. அப்போ இதெல்லாம் வந்து நம்ம எந்த அடிப்படையில் பார்க்குறது? அப்போ அவருக்கு தமிழ் மீது பற்று இருக்குல்ல, பற்று இருக்கிறதுனால தானே அவர் சொல்கிறாரு, தமிழ்நாடு நாளுக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்கிறாரு. அதனால் வந்து படத்தினுடைய தலைப்பு என்பது அது தனிப்பட்ட விஜய் அவர்கள் மட்டும் சம்மந்தப்பட்டது கிடையாது. தயாரிப்பு நிறுவனம் இருக்கிறது, இயக்குநர்கள் இருக்கிறாங்க, அது ஒரு குழுவே இருக்கிறது. அதை மீறி வந்து இந்த படத்துக்கு இந்த பேர் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்கிற இடத்துலலாம் விஜய் அவர்கள் கிடையாது. தயாரிப்பாளரை மீறி எதுவும் செய்ய முடியாதுங்க. அந்த அடிப்படையில் நம்ம பார்த்தா போதும்.
இந்த வருஷம் அவர் கட்சி தொடங்கிடுவார்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உறுதியான தகவல்?
இல்லை, தொடங்கினா நல்லது தானே, வரவேற்போம் நம்ம. நல்ல ஒரு விஷயம், கட்சி தொடங்கி வரட்டும். இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன், இந்த ஒரு மண்ணின் மகன், ஒரு பச்சை தமிழன் இந்த மண்ணை ஆள வேண்டும் என்று பலர் வந்து நினைக்கிறாங்க. குறிப்பாக தென் மாவட்டங்களில் இருக்கின்ற மக்கள் எல்லாருமே வந்து விஜய் போன்ற இந்த மண்ணிற்கு சொந்தக்கார ஒரு நபர் இந்த மண்ணை ஆண்டால் இந்த மண்ணிற்கு பல உதவிகள் வந்து சேரும் அப்படின்னு பல மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு சாதாரண ஒரு நடிகராக இருந்தார். அதன் பிறகு இளைய தளபதியாக மாறினார். அதன் பிறகு தளபதியாக மாறினார். பல உதவிகள் செய்து மக்களுடைய இதயத்தில் இதய தளபதியாக மாறினார். நாளை வந்து மக்களை ஆண்டு மக்கள் தளபதியாக அவர் மாற வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஒரு விருப்பம்.
எந்த அளவுக்கு அவர் அரசியலுக்கு வந்தாலும் வெற்றி பெறுவார் அப்படிங்கிற கேள்விகளும் முன்வைக்கப்படுது. நடிகர்கள் பலர் வந்திருக்காங்க, விஜய் வந்தாலும் ஜெயிக்க முடியுமான்ற கேள்விகள் முன்வைக்கப்படுது.
இல்லை, விஜய் அவர்கள் வந்து திடீர்னு வரல. விஜய் அவர்கள் வந்து திடீர்னு வந்து நான் அரசியல் கட்சி ஆரம்பிக்க போகிறேன், எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லலை. அவர் மக்களுடைய வழிகளோடு அந்த வலியை தன் வலியாக சுமர்ந்து அவர் பல நிகழ்வுகளை இருந்திருக்கிறார். ஈழத்தமிழர் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஸ்டெர்லைட் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தங்கை அனிதாவினுடைய இறப்பாக இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்த உலகமே திரண்டு போராடிய மெரினா ஜல்லிக்கட்டு போராட்டமாக இருந்தாலும் சரி, வெள்ளம் பேரிடர் காலங்களிலும் சரி, அதுவும் குறிப்பாக வந்து கொரோனா பேரிடர் ஊரடங்கு காலத்திலும் மக்கள் இயக்க நிர்வாகிகள் வந்து அந்த கொரோனா தொற்று நம்மளை பாதித்தாலும் பரவாயில்லை, மக்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்யணும்னு தொடர்ந்து மக்களோடு வாழ்வியலோடு தானே vijay அவர்களும் அந்த மக்கள் இயக்க நிர்வாகிகளும் பயணிச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது மக்கள் அவர்கள் என்ன சொல்றாங்க, அப்போ நீங்கள் வந்து அரசியல் கட்சி ஆரம்பித்து நீங்கள் அரசியலுக்கு வாங்க, captain vijayakanth போன்று உங்களை நாங்கள் பார்க்கிறோம், சின்ன கேப்டனாக நாங்கள் உங்களை பார்க்குறோம், நீங்களாம் வந்தால் உண்மையிலே நல்லா இருக்கும் அப்படின்னு மக்கள் விரும்புறதுனால தான் தொடர்ந்து அந்த மக்கள் இயக்க நிர்வாகிகள் மக்களுக்கான எல்லா வேலைகளையும் செய்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம அதை கண்கூட பார்க்க முடியுதுல்ல. இது ஒரு ஜனநாயக நாடு, அரசமைப்பு சட்டம் நமக்கு வந்து எல்லா அதிகாரத்தையும் கொடுத்துருக்கு, யார் வேணாலும் அரசியல் கட்சி ஆரம்பிக்கலான்ற ஒரு உரிமை கொடுத்துருக்கு. அந்த அடிப்படையில் அவர் வராரு. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு 2 ஆண்டுகளாக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை தோறும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பச்சிளம் குழந்தைகளுக்கு, சிறுவர்களுக்கு வந்து பால், முட்டை, பிரெட்டு தமிழ்நாடு முழுவதும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. விலையில்லா உணவகம், விலையில்லா மருந்தகம், குருதியகம், படிப்பகம், நூலகம் என்று பல நலத்திட்டங்கள், ஆக்கப்பூர்வமான திட்டங்கள், அறிவு சார்ந்த திட்டங்கள் எல்லாத்தையும் வந்து ஒரு அரசாங்கம் செய்யக்கூடிய வேலையை வந்து ஒரு தனிநபராக இருந்து செய்கிறாரு. அதுவும் அவர் உழைத்த பணத்திலிருந்து, அவர் வேர்வை சிந்தி சம்பாதித்த பணத்திலிருந்து தான் செய்கிறாரு ஒழிய மக்களுடைய வரி பணத்திலிருந்தோ அரசாங்கத்தினுடைய பணத்திலிருந்தோ அவர் செய்யலை. அவர் ஒரு பங்கு, அவர் வந்து சம்பாதிக்கிறார், ஒரு பெரும் பங்கு சம்பாதிக்கிறாரு. அதில் வந்து ஒரு பகுதியை எடுத்து மக்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காரு, இப்போ வரைக்கும் செஞ்சுட்டு இருக்காரு. அந்த அடிப்படையில் மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க, நீங்கள் வந்து உங்களுடைய பணத்தையே இவ்வளோ செலவு செய்து எங்களுக்கு நல்லது பண்ணுறீங்களே, உங்களை போன்ற ஆட்கள் வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் உண்மையிலே வந்து மீண்டும் நாங்கள் எம்ஜிஆரை பார்ப்போம், மீண்டும் நாங்கள் கேப்டன் விஜயகாந்தை பார்ப்போம், அதனால் நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடங்களையும் கூப்பிட்றாங்க. நீங்கள் கூட உங்களுடைய ஊடகத்தை எடுத்துகிட்டு போயிட்டு பேட்டி கேளுங்க, vijay அவர்கள் அரசியலுக்கு வரலாமா கூடாதான்னு கேட்டு பாருங்க. பெரும்பான்மை மக்கள் வந்து vijay அவர்கள் அரசியலுக்கு வரணும் அப்படின்னு விரும்புகிறாங்க. vijay போன்ற ஆக்கப்பூர்வமான ஆட்கள், அறிவு சார்ந்த ஆட்கள், மிகவும் உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர், பிரபலமான நபர்கள் அரசியலுக்கு வந்தால் தான் இங்கிருக்கின்ற திமுக போன்ற ஆளும் கட்சிகள் வந்து ஓரளவுக்கு மக்களுக்கு நல்லது செய்வாங்க. ஒரு பெரிய ஆள் ஒருத்தர் வராரு, அவர் வந்து மக்கள்கிட்ட வந்து நன்மதிப்பை வாங்கிடக்கூடாது, அப்போ நம்மளே வந்து மக்களுக்கு பல நல்லது செஞ்சிருவோம் அப்படின்ற அடிப்படையில் இங்கே இருக்கின்ற திமுக அரசாங்கமாவது ஏதாவது மக்களுக்கு செய்யல. அந்த அடிப்படையில் தான் இப்போ சென்னையில் வந்து ஓடி ஓடி எல்லாரும் உதவி செஞ்சோம். சென்னை வந்து தலைநகரம், சென்னைக்கு வந்து உதவி செய்வதற்கு பல ஆயிரம் பேர் இருக்காங்க. ஏன்னா சென்னையில் தான் வந்து கோடீஸ்வரர்கள், பணக்காரர்கள், மிகப்பெரிய அரசியல்வாதிகள், திரைத்துறையில் உச்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா நபருமே வந்து சென்னையில் தான் இருக்கிறாங்க. அப்போ சென்னைக்கு ஒரு பிரச்சனை, சென்னையில் வந்து ஒரு பெரு வெள்ளம் ஏற்பட்டால் உடனே எல்லாரும் ஓடி ஓடி ஒவ்வொரு பகுதிகளையும் அவங்களால் முடிந்த நலத்திட்ட உதவிகளை செஞ்சாங்க. ஆனால் நெல்லை போன்ற தென் மாவட்டங்களுக்கு யாருமே போகலையே. எனக்கு தெரிஞ்சு டி ராஜேந்திர போனார், தளபதி vijay அவர்கள் போனார், அண்ணன் திருமா அவர்கள் போனார். இதே மாரி செல்வராஜ் அங்கே, மாரி செல்வராஜ் அவருடைய ஊர் அங்கே பாதிக்கப்பட்டுருச்சு, அவருடைய கிராமம் மூழ்கிருச்சு.
மாரி செல்வராஜ்.
அதனால மாரி செல்வராஜ் அங்கே போயிட்டு 2 நாள் கஷ்டப்பட்டு அங்கே வந்து சரியான முறையில் வந்து எந்த நடவடிக்கையும் இல்லாத காரணத்தினால தான் உடனே உதயநிதி ஸ்டாலின் அவர்களை தொடர்பு கொண்டு, நீங்கள் தயவு செய்து முதல்ல எங்கள் ஊருக்கு வாங்க, எங்கள் ஊருடைய நிலைமையை பாருங்க, நீங்கள் வந்தால் தான் நடவடிக்கை எடுப்பார்கள் அப்படின்னு மாரி செல்வராஜ் சொல்லியிருப்பார். அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். அதன் பிறகு தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவர் கிராமத்துக்கு வந்த பிறகு தான், அதன் பிறகு தானே எல்லா நடவடிக்கைகளும் செய்தார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா 10 கிராமங்கள் சேர்ந்தாதான் ஒரு சென்னை, 10 சென்னை சேர்ந்தாதான் ஒரு திருநெல்வேலி. புரியுதுங்களா? திருநெல்வேலி வந்து மிகப்பெரிய பரப்பளவு கொண்ட ஒரு மாவட்டம், சென்னை வந்து ஒரு சின்ன மாவட்டம் தான். அப்படின்ற போது நெல்லை போன்ற பெரும் மாவட்டங்களுக்கு நீ எவ்வளோ உதவிகள் கொடுத்தாலும் அங்கே பத்தாது, மக்கள் அவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்போ விஜய் அவர்கள் அங்கே போய் உதவி செய்கிறாரு பார்த்தீங்களா, இதை பார்த்து ஒரு 4 பேர் உதவி செய்வாங்க, இதை பார்த்து அரசாங்கம் இன்னும் வீரியமாக செயல்படும் அப்படின்ற ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக தான் தளபதி விஜய் அவர்கள் வந்து அந்த நெல்லைக்கே போனார். படப்பிடிப்பை ரத்து செய்துட்டு போகிறதுக்கு காரணமே அதுதான். அவருடைய ஒரு நாள் கால் ஷீட் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 50 லட்ச ரூபா. அப்போ அந்த கால் ஷீட்டை கேன்சல் பண்ணிட்டு அங்கே போயிட்டு அவர் மக்களுக்கு உதவி செய்கிறாருன்னா அவருக்கு வந்து மக்களின் மீது ஒரு பற்றும் மக்களின் மீது ஒரு அன்பும் இருந்ததால் தான் அவரால் அங்கே போய் நின்று குறைஞ்சது பார்த்தீங்கன்னா 5 மணி நேரம் நின்று எல்லாருக்கும் அவர் வந்து அந்த உதவிகளை செய்ய முடிந்தது. குறிப்பாக 2500க்கும் மேற்பட்ட மக்களுக்கு உணவு கொடுத்தாரு, சாப்பாடும் போட்டார். நான் அங்கே தான் இருந்தேன், அதனால சொல்கிறேன், சாப்பாடும் போட்டார். அந்த அடிப்படையில் வந்து ஒரு மக்கள் நலன் சார்ந்து சிந்திக்கக்கூடிய விஜய் போன்ற நபர்கள் வந்து அரசியல் கட்சி ஆரம்பித்து வருவது என்பது இந்த தமிழ்நாட்டிற்கு நல்லது, தமிழ்நாட்டிற்கு ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு செயல்பாடாக அமையும்.
நன்றி.
மிக்க நன்றி.